என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய முத்தின் மூலமாய் மறுபடியும் இன்றைக்கும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாள் முழுவதும் அவருடைய கிருபைகளால் நம்மை நிரப்பி நம்மை பாதுகாத்துக் கொள்வாராக. வாக்குத்தத்தங்களை காக்கிறவர் என்று நேற்று தினத்தில் சொன்னேன். வாக்குத்தத்தங்களை குறித்த அவருடைய நிலைப்பாடு என்ன, நம்ம என்னெல்லாம் செய்யணுன்றதை தியானித்தோம். நேற்றிலிருந்து அவருடைய நிலைப்பாடு என்ன? வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரா, அதை தரையில விழ விட மாட்டார். அவர் வாக்கு பண்ணிட்டா அவர் அதை நிறைவேற்றுவார். வாயினால் சொன்னவர் கரத்தினால் நிறைவேற்றுவார். ஏன்னா அவர் வாக்குத்தத்தங்களை காப்பவர் என்று நேற்று தினத்துல ஒன்று ராஜாக்கள் எட்டு இருபத்தி நாலிலே தியானித்தோம். இன்றைக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்தவர் அவருடைய நிலைப்பாடு என்ன வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி ஐந்தாம் சங்கீதம் நாற்பத்தி இரண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் தம்முடைய பரிசுத்த வாக்குத்தத்தத்தையும் தம்முடைய தாசனாகிய ஆபிரகாமையும் நினைத்து. அவர் தம்முடைய பரிசுத்த வாக்குத்தத்தத்தை நினைக்கிறவர். முதலாவது வாக்குத்தத்தங்களை காப்பவர், இரண்டாவது வாக்குத்தத்தங்களை நினைப்பவர். நம்ம தான் இப்போ கூட இந்த செய்தியை கேட்கிற உங்களிடத்துல கேட்கிறேன், இந்த வருஷம் ஜனவரி ஒன்னாம் தேதி எனக்கு இந்த ஆண்டவர் வாக்குத்தத்தமாக கொடுத்தார் அப்படின்னு நீங்க எதையோ ஒன்று சொல்லியிருக்கலாம். எதையோ ஒரு வாக்குத்தத்தத்தை இது எனக்கு ஆண்டவர் தந்தார்னு நீங்க கிளைம் பண்ணியிருக்கலாம். அதை நீங்க விசுவாசத்தோடு கூட ஏற்றிருக்கலாம். சரி, இன்னைக்கு அந்த வாக்குத்தத்தம் ஞாபகம் இருக்கா? திரும்ப கேட்கிறேன், போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இதே மாதிரி தான் நம்ம எல்லாரும் ஆண்டவர் எனக்கு இதை பேசினார், அந்த வாக்குத்தத்தம் தந்தார்லாம் சொல்றோம்ல, அந்த வாக்குத்தத்தம் இன்னைக்கு அது உங்களுக்கு நினைவில் இருக்கிறதா? வருஷா வருஷம் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்குறான்னு நம்ம சொல்றோம், நினைக்கிறோமா? ஏன்னா நம்ம அதை மறந்துடுவோம். கொஞ்ச நாள், அதிகபட்சம் ஒரு மாதம், அவ்வளவுதான். அதிகபட்சம் என்னை பொறுத்த வரைக்கும் ஏழு நாள்ல வாக்குத்தத்தத்தை மறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியுமாக வேற ஏதாவது ஒரு செய்தியை கேட்போம். ஏன்னா வாக்குத்தத்தம் பெறும்போது நமக்கு இருக்கிற அந்த ஒரு சுவாரஸ்யம், வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுதான்றதுலயே நம்ம கவனம் செலுத்துறது இல்லை, அதுக்காக ஜெபிக்கவும் இல்லை, ஆயத்தப்படுறதும் கிடையாது. ஆனா வாக்குத்தத்தம் கொடுக்கிற தேவன் யார் என்றால் அவர் அதை மறக்க மாட்டார், அவர் அதை நினைத்திருக்கிறார். எவ்வளவு அழகான வார்த்தை பார்த்தீங்களா? அவர் தம்முடைய பரிசுத்த வாக்குத்தத்தத்தையும் அவர் வாக்குத்தத்தத்தை நினைத்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு அவர் சொன்ன வார்த்தை அவர் மனசுல தான் இருக்கு, மறக்க மாட்டார். நினைச்சுக்கிட்டே இருக்கிறார். அவருக்கு அது நினைவுல தான் இருக்கு. இல்லை பிரதர், கர்த்தர் மறந்துட்டாரு, நினைவுல இருந்துச்சுன்னா அவர் நேரத்துக்கு நிறைவேற்றி இருக்கணுமே. அது நம்ம தான் நினைக்கிறோம், நிறைவேறி இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா நம்ம ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணி இந்த டைமுக்குள்ள இந்த வாக்குத்தத்தம் நடக்கும்னு நினைக்கிறோம். அவர் அவருடைய காலத்தில் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்வார். அவருடைய காலத்தில் அவர் நிறைவேற்றணும்னா நம்ம அவர் காலத்துக்காக காத்திருந்து தான் ஆகணும். அப்ப நம்ம நினைக்கிறோம் கர்த்தர் மறந்துட்டார். இல்ல, கர்த்தர் நினைத்திருக்கிறார். வேதத்தில் இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தின் நாற்பத்தி இரண்டாவது வசனம். ரெண்டு நாளாகமம் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனத்தை நான் படிக்கிறேன். தேவனாகிய கர்த்தாவே, நீர் அபிஷேகம் பண்ணினவனின் முகத்தை புறக்கணியாமல் உம்முடைய தாசனாகிய தாவீதுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின கிருபைகளை நினைத்தருளும் என்றான். அழகான ஜபம். இதுவும் சாலமோனுடைய ஜபம் தான். சாலமோனுடைய ஜபத்தை பாருங்க. உங்க தாசனாகிய தாவீதுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை, அந்த கிருபையை, வாக்குத்தத்தம் பண்ணின கிருபையை நினைத்தருளும். நான் கிருபையா இருப்பேன் உன் சந்ததி மேலன்னு சொன்னார் இல்லையா, அதை சொல்லி ஜெபம் பண்றாரு. அதை நினைச்சுக்கோங்கன்றாரு. ஆண்டவர் மறக்க மாட்டார். அதனாலதான் தாவீதினுடைய குடும்பத்துல அந்த விளக்கு அணையாம கர்த்தர் காத்துக்கிட்டார். அந்த விளக்கை நான் அணைக்க மாட்டேன்னு கர்த்தர் சொன்னதை கர்த்தர் நிறைவேற்றினார். சிலவங்கெல்லாம் தேவனுடைய அந்த திட்டத்துக்கு மீறி நடந்தாலும், தேவ சித்தத்துக்கு எதிராய் நடந்தாலும், அந்த தீபத்தை அணைக்க முயற்சித்தாலும் கர்த்தர் அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நினைவில் வைத்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தம் பண்ணின கிருபையை நினைத்திருக்கிறார். அவர் மறக்கவே மாட்டார். அதனாலதான் எப்போதுமே அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டார்னா அவர் அதை மறக்க மாட்டார். வாக்குத்தத்தத்தை காப்பவர் மாத்திரமல்ல, வாக்குத்தத்தத்தை நினைத்திருக்கிறார். இன்னைக்கு இந்த வசனத்தை மனப்பாடம் பண்ணிக்கலாமா? ரெண்டு நாளாகமம் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம். ரெண்டு நாளாகமம் ஆறு நாற்பத்தி இரண்டு. இதுதான் இன்னைக்குரிய மனப்பாட வசன சவால். மனப்பாடம் பண்ணுங்க. தாவீதுக்கு வாக்கு பண்ணின அந்த தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த கிருபையை அவர் நினைத்திருக்கிறார், மறக்க மாட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நிச்சயமா நிறைவேறும். உங்களுக்கு அவர் என்ன சொன்னாரோ அவர் நினைத்திருக்கிறார், மறக்க மாட்டார். ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை எல்லாம் நிறைவேற்றுவீர், அதை காத்து கொண்டிருக்கிறீர். ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் தியானித்தது போல அதை மறக்க மாட்டீங்க. அதை மறவாத தேவன் எங்களை எவ்வளவு அழகாய் நடத்துறீங்க என்பதை நாங்கள் நினைத்தும் ஸ்தோத்தரிக்கிறோம். நீங்கள் நினைத்து அந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் ஒவ்வொரு நாளும் உம்முடைய அந்த நேரத்தில் அதை நிறைவேற்றுவீர் என்று நான் பரிபூரணமாய் விசுவாசித்து உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய அன்பின் கரங்களில் எங்களை தாழ்த்தி தருகிறோம். தொடர்ந்து நடத்தும் உமது பிரசன்னத்துக்குள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.